அயோத்தியில் ராமர் கோவில் விரைவில் திறக்கப்பட உள்ள நிலையில் பிரதிஷ்டை செய்யப்படும் நேரம் மற்றும் பிற முக்கிய தகவல்கள் இப்போது வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவா நாம இந்த வீடியோல பார்க்கலாம். அயோத்தியில் ராமபிரானின் திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்படும் நேரமானது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வெறும் 84 வினாடிகளில் சிலை பிரதிஷ்டை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரி டிராவிட் மற்றும் பண்டிட் விஸ்வேஸ்வர் சாஸ்திரிகளின் கூற்றுப்படி 2024ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி அன்று மதியம் 12:29 நிமிடங்களில் மற்றும் 8 வினாடிகள் முதல் 12:30 நிமிடங்கள் மற்றும் 32 வினாடிகள் வரை 84 நொடிகள் சிலை பிரதிஷ்டை நடைபெறும். காசியின் டிராவிட் சகோதரர்களின் கூற்றுப்படி முகூர்த்தத்தின் சுத்திகரிப்பும் செய்யப்படும். இது ஜனவரி 19 அன்று மாலை 6 மணி முதல் மாலை 6:20 வரை நடக்கும் என்று கூறியுள்ளனர். பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரி தான் காசி காரிடரின் திறப்பு விழாவுக்கான நேரத்தை முடிவு செய்த அதே அறிஞர். ராமர் கோவிலுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கான நல்ல நேரத்தையும் அவர் நிர்ணயித்திருக்கிறார். ஜோதிடத்தின்படி இந்த முகூர்த்தத்தின் ஆன்மா மேஷ லக்னத்தில் குரு, அதனால் ராமரின் ராஜ்யம் பெருகும். வியாழனின் பார்வை 5, 7 மற்றும் 9ஆம் வீட்டில் விழுகிறது. இதுவும் மங்களகரமானது. பகவான் ராமரும் அபிஜித் முகூர்த்தத்தில் பிறந்தார்தான். லக்னேஷ் குருவின் பார்வைப்படும் வீடுகள் அதன் செல்வாக்கு உலகம் முழுவதும் இந்தியாவின் நிலையை பலப்படுத்தும். மறுபுறம் ராமர் கோவிலின் கருவறை பணிகள் நிறைவடைந்துள்ளன. இப்போது ராம் லல்லா அமர்ந்திருக்கும் சிம்மாசனம் தங்கத்தால் முலாம் பூசப்படும். ஜனவரி 31ஆம் தேதிக்குள் கருவறையின் மேல் தளமும் தயாராகிவிடும். 3 சிலைகளில் ஒரு சிலை கும்பாபிஷேகத்துக்கு தேர்வு செய்யப்பட உள்ளது. அந்த சிலைகளும் தயாரான நிலையில் உள்ளன. ஜனவரி 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் செய்யப்பட உள்ள சிலை எது என்பது அப்போது முடிவு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் பிரான் பிரதிஷ்டை வியாழனையொட்டி ஜனவரி 20 முதல் 22 வரை ராமரை தரிசனம் செய்ய முடியாது என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அயோத்தியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அனைத்து இடங்களிலும் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளன. சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. விமான நிலையத்தின் பாதுகாப்பிற்காக SSF படையினரும் நிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil Subscribe பண்றேங்க.